என்ன தம்பி ஆச்சு, என்ன ஆச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, பேசாம இருங்க. எப்பவுமே உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நம்மள மட்டம் தட்டி மட்டம் தட்டி தள்ளி வச்சுடுறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறாங்க? நம்ம தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நிறைய விஷயத்துல அமைதியா இருக்கிறதாலயா, இல்ல நம்ம சம்பாதிக்காததாலயா? மார்னிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு டிவி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ரீல்ஸை பார்த்துக்கிட்டு இன்ஸ்டாவை பார்த்துக்கிட்டு டிவியில எல்லா சீரியலும் பார்த்துக்கிட்டு மிஸ் பண்ண சீரியலை ரீடெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அங்கே போய் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாலே இதெல்லாம் நம்ம கற்றுக்கவும் முடியாது, நம்ம வாழ்க்கையை வாழவும் முடியாதுங்க. காலையில எல்லாருக்கும் முன்னாடியுமே சீக்கிரமா எழுந்துட்டு கடகடன்னு ஹஸ்பண்ட்க்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு, குழந்தைக்கு என்ன வேணுமோ அதை பார்த்துட்டு, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு, அப்பாடா அப்படின்னு உட்காரும் போது தான் நம்ம கதவை தட்டி வேலைக்காரங்க வருவாங்க. அவங்களோட சேர்ந்து அவங்களோட என்னென்ன தேவையோ, என்னென்ன வீட்டு வேலைகள் தேவையோ அதை அத்தனையும் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து சீரியல் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு லெவன் ஓ கிளாக் போல உட்காந்து நம்ம டிவி ஆன் பண்ணி சீரியல் பார்க்க ஆரம்பிப்போம். அப்படி பார்த்துட்டு இருக்க சீரியலில் நமக்கு பிடிச்ச ஒரு லீட் ஆக்ட்ரஸ் அதில் ரொம்ப அழகாக ஒரு புடவை கட்டு வந்திருப்பாங்க. அந்த புடவை நம்மளும் வாங்கினா அழகாக இருக்குமே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்திருப்போம். அப்படி யோசிக்கும் போது உடனே நம்மளால ஃபோன் எடுத்து ஆர்டர் பண்ண முடியுமா? முடியாது. கணவர் வேலையிலேருந்து ஆறு ஏழு மணிக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறமா அவங்க மூடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி, மாமா இந்த புடவை எனக்கு பிடிச்சிருக்கு வாங்கி தரீங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும். இந்த மாதிரி நிலைமை தானா உங்களுக்குலாம் இருக்கு? இல்லை நீங்க விரும்புகிற வாழ்க்கையை வாழணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்க? இது ஒரு கேட்டகரி, அதாவது வீட்டில் இருந்து வேலை பார்க்குறவங்க, சரிங்களா? இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் காலையில எழுந்து கணவருக்கு எல்லாம் பண்ணிட்டு குழந்தைக்கெல்லாம் பண்ணிட்டு தானும் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்காது. அந்த ஃபீல் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா வந்த உடனே அது வேணும் இது வேணும், காஃபி போட்டு கொடுங்க, வேலை செய்யுங்க, இந்த மாதிரியே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். அவங்களுமே தனக்கு ஒரு விஷயம் வாங்கிக்கணும் அப்படின்னாலும் கணவரோட அப்ரூவல் வேணும், இல்லை அப்பாவோட அப்ரூவல் வேணும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க நிறைய பேர்ல நீங்களும் ஒருத்தவங்களா? இப்படி நீங்க சுயமா சம்பாதிச்சாலுமே, இப்படி நீங்க வீட்டுல எல்லா பொறுப்பையும் தலைமையில இழுத்து போட்டு வேலை செஞ்சாலுமே, ஒரு விஷயம் தனக்காக வாங்கிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நேரத்துல உங்களால சுயமா முடிவெடுக்க முடியல. அந்த முடிவெடுக்கிறதுக்கு நீங்க கணவரையோ இல்லை உங்க அப்பாவையோ இல்லை வீட்டில் இருக்கிற ஒரு ஆம்பளையை சார்ந்து இருக்க வேண்டியது இருக்கு. ஒரு ஐடியல் ஒய்ஃபா, ஒரு ஐடியல் மதரா, ஒரு ஐடியல் சிஸ்டரா, ஒரு ஐடியல் ஃப்ரெண்டா, இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்னா என்ன, ஒரு நிதி சுதந்திரம்னா என்ன, ஒரு உமனுக்கு, ஒரு பெண்ணுக்கு ஒரு பணம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். பணம் அப்படிங்கிறது வந்து it's not in terms of money. Financial freedom அப்படிங்கிறது பணம் மட்டுமே கிடையாது, பணம் சார்ந்த விஷயங்கள் கிடையாது. Financial freedom should come from within. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பாருங்க. என்னோட பேர் vidhya arumugam. நான் ஒரு இண்டிபெண்டன்ட் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கேங்க. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். திடீர்னு மூவி பிளான் பண்ணி மூவி மாலுக்கு நம்ம எல்லாம் போகிறோம். ஆனால் அதில் ஒரு சிலர் பேர் வந்து காரில் கொண்டு வந்து அவங்க பார்க்கிங் லாட்டில் பார்க் பண்ணிட்டு, இல்லை பைக்கை பார்க் பண்ணிட்டு வர வரைக்கும் கணவருக்காக வெயிட் பண்ணுவோம். நம்மளால தைரியமாக உள்ளே போய் இத்தனைக்கும் அந்த கியூஆர் கோடு தான். இப்போல்லாம் வந்து டிக்கெட் போய் கவுண்டரில் வாங்குறது கிடையாது, எல்லாம் ஆன்லைனில் புக் பண்ணிடுறாங்க. அந்த ஆன்லைன் கூட அதுதான் நான் சொல்ல வந்தேன், பிடிச்ச புடவையை மட்டும் கிடையாதுங்க, பிடிச்ச மூவிக்கு நம்ம டிக்கெட் வாங்கணும்னா கூட நம்ம கணவரையோ இல்லை பையனையோ கேட்கணும், ஏய் எங்களை கூட்டிகிட்டு போங்களேன் ப்ளீஸ் இந்த மூவிக்கு. உடனே அவங்க ஆன்லைனில் புக் பண்ணுவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே கூட தைரியமாக அந்த கியூஆர் கோடு எடுத்து கியூவில் போய் நின்னு நான் உள்ளே போய் என் சீட்டில் உட்காடுறேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டாங்க.
வெயிட் பண்ணுவோம். அவங்க வர வரைக்கும் எடுத்துட்டு போவோம். அதே தான் ஹோட்டல்லயும். பார்க் பண்ணிட்டு அவங்க வெயிட் பண்ற வரைக்கும், அவங்க வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். உள்ள போய் ஒரு சீட் எடுத்து உட்காருவோம். நம்ம பேசுவோம். நமக்கு பிடிச்சத ஆர்டர் பண்ணுவோம். எல்லாத்துக்குமே ஒரு தயக்கம். ஒரு மூவி போகணும்னா ஒரு தயக்கம். ஒரு புடவை வாங்க ஒரு தயக்கம். ஒரு ஹோட்டல்ல போய் இங்க போய் உட்காந்துக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தயக்கம். இந்த தயக்கம் எதனால வருது? அவங்க மேல இருக்கிற லவ் அண்ட் ரெஸ்பெக்டா? கிடையாது. லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் இருந்து அந்த தயக்கம் வராதே நமக்கு. ஏன்னா நம்ம சம்பாதிக்கல, நம்ம இவங்களை டிபெண்டா இருக்கோம். அதாவது ஒரு சில நேரத்துல கணவரெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் கேட்கும்போது அவங்கள ஏன் இங்க இதை இப்படி பண்ணீங்க, நீங்க இதை மாத்தி பண்ணிருக்கலாமே அப்படின்னு நம்ம சொல்ல வந்தா, உனக்கு என்ன, நான் தானே சம்பாதிக்கிறேன், நீ ஏன் சம்பாதிக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்குறாங்கன்னா அதுக்கான அர்த்தம் என்ன? நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கோம், நம்ம அவங்கள சார்ந்து இருக்கோம் தானே அர்த்தம். அது ஏன் அப்படி வருது? Equal rights, equal freedom, equal love அப்படின்னு நம்ம பேசுற இடத்துல காலையில இருந்து அத்தனை வேலைகளும் நீங்க இழுத்து போட்டு வீட்டுல செய்றீங்க. குழந்தைங்களோட படிப்பு முத கொண்டு சேர்த்து பாத்துக்கிறீங்க. அப்படி நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கும் போது உங்க கணவரோ இல்ல உங்க அப்பாவோ இல்ல உங்க வீட்டுல இருக்கிற உங்க சகோதரர்கள் யாரா இருக்கலாம், உனக்கு என்ன இப்போ நான் தானே சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன மன வருத்தம் நமக்கெல்லாம் இருக்கும். அதை நம்ம வெளியே சில சில நேரத்துல சண்டையில முடியலாம், சில நேரம் நம்ம அதை பகிர்ந்துப்போம், சில நேரம் நம்ம அதை பகிர்ந்துக்க மாட்டோம். நானும் உங்களை மாதிரி தாங்க நல்லா படிச்சிருக்கேன், மூணு டிகிரி பண்ணியிருக்கேன், அது முடிச்சு ஒரு கல்யாணம் பண்ணேன், கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டேன், கணவர், குழந்தை, என் வாழ்க்கை அப்படின்னு அவங்களோடய போயிட்டு இருந்தது. என் கணவர் எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாரு, சப்போர்ட்டிவா இருந்தாரு. பட் இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு சின்ன ஒரு பர்சனல் இன்சிடென்ட் நடக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு ஒரு நாலரை வருஷத்துக்கு முன்னாடி மே டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் திடீர்னு என்னோட கணவர் கோவிட் ஒரு லாக்டவுன், நமக்கு கோவிட் புதுசு, லாக்டவுன் புதுசு. இன்ஃபேக்ட் கோவிட் லாக்டவுன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தையே பிரட்டி போட்டுச்சு இல்லையா? அந்த மாதிரி என் வாழ்க்கையும் ஒரு பிரட்டி போட்ட ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, திடீர்னு என்னோட கணவர் வந்து ஒரு மேசிவ் கார்டியாக் அரெஸ்ட்ல தவறிடுறாங்க. அப்போ தவறும்போது எனக்கு வயசு முப்பத்தி நாலு, என் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு ஆறு தான். எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு கோவிட்னு சொல்கிறாங்க, லாக்டவுன்னு சொல்கிறாங்க, பிஸ்னஸ் எல்லாம் ஷட் டவுன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு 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 நிலைமை எப்படி அப்படின்னா, திடீர்னு ஒரு கணவர் இல்லை, நான் வாழ்ந்து வந்த வீடு இல்லை, எங்கள் பிஸ்னஸ் இல்லை, எதுவுமே இல்லை, ஜீரோ ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி என்னோட நிலைமை செப்டம்பர் டுவெண்ட்டி டூல ஜீரோ ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த லவ் அண்ட் ரெஸ்பெக்ட்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணலைங்க. Power and money played a major ரோல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்னை சுற்றி சார்ந்து இருந்தவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, என்ன அவங்களுக்கு பிடிக்கும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பிடிக்கும், என்னோட சொந்தக்காரங்களுக்கு, என் உறவினர்கள் எல்லாத்துக்கும் எங்களை பிடிக்கும். இருந்தாலுமே தூரம் விட்டு விலகி போனாங்க. ஏன்னா ஒரு பயம், இவங்க நமக்கு பேர்டன் ஆயிட்டாங்கன்னா, இவங்களை நம்ம பார்த்துக்கணும்னா அந்த பேர்டன், நம்ம இவங்களை பார்த்துக்கணும், ஒரு செலவு அப்படிங்கிறது பணம் சார்ந்தது தானே, அதுக்கு தானே என்னை பார்த்து பயந்து ஓடி போனாங்க எல்லாருமே. ஐயோ இந்த குழந்தைய நம்ம பார்த்துக்கணும், ஐயோ இந்த பொண்ணை நம்ம பார்த்துக்கணும், நமக்கு எதுக்கு இந்த வீணாத வேலை அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஸோ அப்போதான் எனக்கு புரிஞ்சது ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஒரு பெண்ணு சுயமாக சம்பாதிச்சு சொந்த காலில் நிற்கிறதுங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுங்க. அதனால தான் நான் சொல்றேன், இந்த நாலு வருஷத்துல நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, ஆம், நான் கடந்து வந்த பாதைகள் எப்படி அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். நான் என்னெல்லாம் கத்துக்கிட்டேன் அப்படின்னா, எந்த நிலைமையில இருக்கணும், எப்படி நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சம்பாதிக்கிற விஷயத்தை எப்படி நம்ம சேர்த்து வைக்கணும், வீடு வாசல் திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு எப்படி நீங்க ஆர்கனைஸ் பண்ணிக்கணும், தன்னை தானே எப்படி உயர்த்திக்கணும், இதெல்லாம் நான் கத்துக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமா. எனக்கு அந்த ஜீரோ ஸ்டார்ட் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அப்ப நான் என்ன பண்றேன், ஓகே அடுத்த ரெண்டு மாசத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த ரெண்டு மாசத்துக்கு என்னன்றது முதல்ல முடிவு எடுப்போம். நம்ம கிட்ட அறுபது நாள் இருக்கு, இந்த அறுபது நாள்ல அடுத்த ஆறு மாசத்துக்கு என்னால சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து எப்படி பணத்தை நான் சம்பாதிக்கிறது, முதல்ல சம்பாதிச்ச பணத்தை எப்படி நான் சேர்த்து வைக்கணும், சேர்த்து வச்சதை எப்படி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்ணணும்னு இருக்குங்க. அதாவது நீட் எக்ஸ்பென்சஸ், வாண்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறதுங்க. நீட் அப்படிங்கிறது பேசிக்காக நம்ம வீட்டில் வாங்குற மளிகை சாமான், வரவு செலவுகள், இதெல்லாம் நீடு தான். குழந்தைங்களோட படிப்பு செலவு, இது எல்லாமே. வாண்ட் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பட்டு புடவை வாங்கிக்கிறது, எக்ஸ்ட்ராவாக ஒரு படத்துக்கு போகிறது, இல்லை ஹாலிடே பிளான் பண்ணுறது, இதெல்லாம் தேவைதானா? நம்ம வீட்டுக்காரர்கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் அவங்கெல்லாம் ஹாலிடே போயிருக்காங்க, நம்ம போகவே இல்லை, நம்ம போகலாம், அவங்க அந்த வீடு வாசல் வாங்கியிருக்காங்க, நம்ம ஏன் வீடு வாங்கலை? இந்த மாதிரி முதல்ல ஃபினான்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது, ஃபினான்ஸ் எப்படி வருதுன்னு தெரியாது, அவர் எப்படி சம்பாதிக்கிறாருன்னு தெரியாது, ஆனால் மற்றவங்க பண்ண ஒரு விஷயத்த நம்மளும் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல நம்ம இருக்கோம். அது ரொம்ப தவறானதுங்க. முதல்ல நம்ம வீட்டோட வருமானம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளோட செலவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தேவையான செலவா, இது தேவையற்ற செலவா, எதெல்லாம் நம்ம தள்ளி வைக்கலாம், எதெல்லாம் நம்ம ஒத்தி வைக்கலாம், சேமிக்கிறது எப்படி, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில வேற எங்கேயோ நல்ல இடத்துக்கு போயிடலாம். எல்லா துறைகளிலும் பெண்கள் வந்து இன்னைக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்திரா நூயி எடுத்துக்கோங்க, பெப்சிகோட நிறுவனரா இருந்தாங்க. அவங்க எப்படியெல்லாம் சாதிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஆண் ஆதிக்க சமுதாயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்பவுமே ஒரு ஆண்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எல்லா இடத்துலையுமே. கோஆபரேட்ஸ்னா ஆண்கள், ஃப்ளைட் ஓட்டுறது ஆண்கள், ரயில்வே அதாவது ஒரு ஒரு ஷிப் ஓட்டணும்னா ஆண்கள், அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஆண்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு நம்மளே நினைச்சு போறோம். பேங்க் எம்ப்ளாயீஸ், ஒரு பேங்க் அப்படின்னாலே நமக்கே வந்து ஒரு சூட்டு போட்டு டை போட்ட ஆள் தான் நமக்கு டக்கு ஞாபகம் வரும் பேங்க் ரெப்ரஸன்டேட்டிவ்னா. அந்த தடைகள்லாம் மீறி எல்லா துறைகளிலுமே பெண்கள் நம்ம இப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்படி நம்ம இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எத்தனை பேருக்கு ஃபினான்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், எத்தனை பேர் தெரியாம இருக்கும். நம்மளாம் சின்ன வயசுலயும் சரி, வளர்ந்ததுக்கு அப்புறமும் சரி, ஒரு சிலர் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சிலர் வீட்டுல ஒரு அம்மாக்கள் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்க. அந்த சொல்லுவாங்க எல்லாருமே அவங்கள பார்த்து, வாழ்ந்தா அந்த அம்மா மாதிரி வாழணும், எப்படி கட்டி காக்குறாங்க பாருங்க ஃபேமிலியை. அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிருந்திருக்க மாட்டாங்க, சின்ன வயசுலயே கட்டி கொடுத்துருப்பாங்க, நிறைய பிள்ளைகள் இருக்கும், அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்து பேர குழந்தைங்கள்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனாலும் அவங்கள அறியாமையே அவங்களுக்கு அந்த ஃபினான்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றது, வீட்டுக்கு வரவு செலவு எப்படி பார்க்கறது, அதுலலாம் ரொம்ப கெட்டிக்காரத்தனமா இருப்பாங்க. இருந்தா அந்த அம்மா மாதிரி இருக்கணும், அவ்வளோ கெட்டிக்காரத்தனமா இருக்கணும், அந்த அம்மா பாருங்க எப்படி கட்டி ஆள்றாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்களாம் நிறைய பேர் மூவி பார்ப்பீங்க. பண்ணையாரும் பத்மினி மூவி எடுத்துக்கோங்க, அதுல வர அந்த ஒரு கேரக்டர், அந்த மாதிரி சொல்றேன். ஒரு கேரக்டர் இருப்பாங்க எல்லார் வீட்லயுமே, அவங்கள மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் நம்ம இருக்கோம்? எந்த செலவு தேவை, எந்த செலவு தேவையில்லை, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. சின்ன சின்ன செலவுக்கு கூட நம்ம கணவரை ஏந்தி இருக்கணும், அப்புறம் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் தாண்டி வந்து இந்த தடையை மீறி நீங்களும் நம்ம டிவியில பார்த்தா போதுமா, இந்திரா நூயி வந்து பெப்சி உறவினராக இருக்காங்க, இந்த உஷா வந்து பிடி உஷா ஓடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தாண்டி ஸ்போர்ட்ஸ்ல பயங்கர ஃபேமஸா இருக்காங்க. ஒரு சில விஷயத்துலலாம் சொல்லுவாங்க பெண்கள் போகக்கூடாதுன்னு. சானியா மிர்சா பாருங்க, என்ன ஒரு வேர்ல்டு ஃபேமஸா இருக்காங்க. நிறைய பேருக்கு கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சுட்டாங்க பெண்கள். அந்த மாதிரி நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, சினிமாவில் இப்படிலாம் ந-, நடிக்கிறாங்க, சீரியலையும் பார்த்துக்கிட்டு இப்படிலாம் நம்ம சல்க் பண்ணிட்டு இல்லாம காலையில எழுந்திருச்சு கடகடன் கணவரையும் அனுப்பி பிள்ளையும் அனுப்பிட்டு வீட்டுல உட்காந்து சீரியல் பார்க்குற நேரத்துல நம்ம நம்ம கிட்ட இருக்கிற பணத்துல நம்ம எப்படி அதை சேர்த்து வைக்கலாம், எப்படி அதை சம்பாதிக்கலாம், இல்ல நம்ம எப்படி வீட்டுல இருந்து வேலை பார்க்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்கலாங்க. சல்க் பண்றது மட்டுமே நம்ம வாழ்க்கை கிடையாது, சரிங்களா? ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல நிதி சுதந்திரம்னா என்ன? நமக்கான விஷயத்த சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ இல்ல சின்ன சின்ன விஷயத்துக்கே கணவர் எதிர்பார்க்காம சின்ன சின்ன விஷயத்தையும் நம்மளால பண்ணிக்க முடியும் அப்படின்னு வர்றது தாங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடம். முதல்ல நீங்க உங்களை எஜுகேட் பண்ணிக்கணும். என்ன மாதிரி பட்ஜெட்டிங் வைக்கணும், நமக்கு வர்ற வரவு செலவை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், பணத்தை நம்ம எப்படி சேர்த்து வைக்கணும், எதுக்கு எதுக்கா நம்ம பிரிச்சு வைக்கணும். தாட்பு தஞ்சாவூர்னு வந்த பணத்தை முதல்ல எடுத்த உடனே செ-, செலவு பண்ணிடாம இந்த மாசம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பிரிச்சு நம்ம பிளான் பண்ணுங்க. முதல் ரெண்டு மாசத்துக்கு நம்ம பிளான் பண்ணணும், அதுக்கப்புறம் அடுத்த ஆறு மாசத்துக்கு பிளான் பண்ணணுங்க, சரிங்களா? அப்படிதான் நான் கூட நான் ஜீரோ ஸ்டார்ட் ஆகும்போது முதல்ல ரெண்டு மாசத்துக்கு என்ன பண்ணலாம், அதுக்கான விஷயங்கள் என்ன, எனக்கு வாடகை கொடுக்கணுமா, என்னோட குழந்தைக்கு செலவு இருக்கா, ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் ஃபீஸஸ் இருக்குங்களா, வேற எனக்கான செலவுகள் என்ன இருக்கு, நம்ம மாச வருமானத்துக்கு நம்மளோட எவ்வளவு தேவைப்படும் நமக்கு மாத வருமானம், நம்மளோட மாச செலவுகள் என்ன, இதெல்லாம் நாங்க பிரிச்சு ஒரு நோட் புக் எடுத்து எழுதி நிறைய பேர் பண்ற நிறைய பேர் பண்றாங்க இதெல்லாம். நிறைய பேருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. நான் இதை பண்ணாதவங்களுக்கு தான் அங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நான் பண்ணதால தான் என்னால ஜீரோ ஸ்டார்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண நானு இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று இவ்வளவு தைரியமா பேசிக்கிட்டு இருக்கேன். என் குழந்தை சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இப்ப படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நாலு வருஷம் நாங்க வாழ்ந்த வாழ்க்கை, நான் கார் வாங்கியிருக்கேன், ஒரு நல்ல வீட்டுல இருக்கேன், திங்ஸ் எல்லாம் மூவிங் ஃபார்வர்ட். என்ன சொல்றது, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றேன்னு சொல்லாம நான் இஷ்டப்பட்டு என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேங்க. நான் திரும்ப திரும்ப ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை பத்தி இங்கே ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஒரு பெண்ணுக்கு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம குழந்தை பிறந்த நாள் வருது, பிடிச்ச ஒரு விஷயத்த கேட்குறாங்க, அதையும் நம்ம கணவர்கிட்ட தானே போய் கேட்க வேண்டியது இருக்கு. அதுக்கு பதிலாக கணவர்கிட்ட நீங்க இந்த பட்ஜெட் எடுத்து நீங்க கேக்கெல்லாம் வாங்கிக்கோங்க, நான் வந்து என் குழந்தைக்கு பிடிச்ச இந்த டாயோ இல்லை இந்த பர்டிகுலர் விஷயத்தையோ இதை நான் வாங்கி கொடுத்துடுறேன், இல்ல அறிவு சாதமோ என்ன கேட்குறாங்களோ கிஃப்ட் அதை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்க உங்களோட கணவரோட செலவுகளை நீங்க பகிர்ந்துக்க ஆரம்பிக்கும் போது, நானும் இதை சேர்ந்து பண்றேன் அப்படின்னு வரும்போது தான் உங்களுக்கான மரியாதை கிடைக்குங்க. சின்ன வயசுல பாத்தீங்கன்னா வீட்டுல எல்லாம் டெசிஷன் எடுக்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம என்னன்னு கூட மதிக்க மாட்டாங்க, நம்மளை கூப்பிட்டு கூட சேர்க்க மாட்டாங்க. என்னெல்லாம் எங்க வீட்டுல டெசிஷன் எடுக்கும்போது சேர்த்ததே கிடையாதுங்க. கார் வாங்கட்டும் சரி, வீடு வாங்கணும் சரி, எதுனாலும் சரி, வீட்டுல எல்லாம் உட்காந்து யூஸ்வலி பேசுவாங்க. ஒரு கல்யாணம் வந்தா பேசுவாங்க, இல்ல ஒரு விஷயம் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு வீட்டுல எல்லாம் கும்பலா உட்காந்து பேசும்போது நம்மள மதிச்சு கூப்பிட்டு கேட்க கூட மாட்டாங்கங்க. அது ஏன் அப்படி? அந்த எண்ணம் ஏன் அப்படி வருது? அதே மாதிரி பசங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ கம்ப்யூட்டர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இல்ல வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம போய் என்ன தம்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுமா, நீங்க சும்மா இருங்க. இதுவே நம்ம பசங்க வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோகமா வந்து உட்காந்தாலும் சரி, இல்ல டயர்டா வந்து உட்காந்தாலும் சரி, என்ன தம்பி ஆச்சு என்ன ஆச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, பேசாம இருங்க. எப்பவுமே உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நம்மள மட்டம் தட்டி மட்டம் தட்டி தள்ளி வச்சுடுறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறாங்க? நம்ம தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நிறைய விஷயத்துல அமைதியா இருக்கிறதாலயா, இல்ல நம்ம சம்பாதிக்காததாலயா? எதுக்காக நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் இல்ல? மத்த நேரத்துல அம்மா அந்த பாசம் அதெல்லாம் இருக்கு. அதை தாண்டி ஒரு செலவு பண்ண போறாங்க, ஒரு விஷயத்தை எடுக்க பணம் சார்ந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னாலே அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லிடுறாங்க. அது ஏன் அப்படி சொல்லணும்? அது ஏன் அப்படி நம்மள நடத்திக்கணும்? இதெல்லாம் மீறணும், இதெல்லாம் நடக்கக்கூடாது, இதெல்லாம் தாண்டி நமக்கு ஈக்குவல் ரெஸ்பெக்ட் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்மள முதல்ல நாமே எஜுகேட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அதை தாண்டி ஒரு அடுத்த ஆறு மாசத்துக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படி யோசிச்சு ஆறு மாசம் கழிச்சு நம்ம எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு நல்லபடியா சம்பாதிக்கிறீங்கன்னா உங்க கணவரோட இன்கம் வந்து வீட்டு செலவுக்கெல்லாம் வச்சுக்கோங்க, என்னோட இன்கம் நீங்க மறந்துடுங்க, அதை நம்ம தனியா பேங்க்ல போட்டு வைக்கலாம் நம்ம குழந்தைக்கு, அதை எடுத்து இன்னொரு இடத்துல ஒரு லேண்ட்லயோ ஒரு வீட்டுலயோ வேற ஒரு விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர் வரும். ஓ, இவ்வளவு நம்ம ஃபியூச்சரை பத்தி யோசிக்கிறா அப்படின்ட்டு. கணவர் மட்டுமே யோசிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அப்பா மட்டும் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளும் யோசிக்கலாம், நம்மளும் ஹெல்ப் பண்ணலாங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ financial freedom அப்படிங்கிறது நீங்க சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது, நீங்க சம்பாதிக்கிறதையும் தாண்டி உங்களுக்கு கிடைக்கிற பணத்துல அதை எப்படி நீங்க யூட்டிலைஸ் பண்றீங்க, அதனால எப்படி உங்க வாழ்க்கை ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு உயர்த்தப்படுது, எப்படி உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் உயர்த்தப்படுது, உங்களை கூப்பிட்டு ஒரு விஷயம் இவங்களை கேட்டா சரியா இருக்கும், இவங்க கரெக்டா பண்ணுவாங்க அப்படின்னு எப்படி நம்மளை கூப்பிடுவாங்க, அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது, நம்ம தயார்படுத்திக்கிறதுங்க. நம்ம சேர்த்து வச்ச பணமோ நம்ம சம்பாதிச்ச பணமோ, ஆனா நம்ம நமக்காக ஒரு செலவு பண்ணிக்கும் போது சொந்தமோ சுயமோ ஒரு விஷயம் பார்த்த உடனே இது பிடிச்சிருக்கு, இது வேணும், இதை வாங்கிக்கலாம். நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாருமே நமக்கு வாங்கிக்கிறத விட நம்ம வீட்டுக்காக தான் வாங்குவோம். அந்த வீட்டுக்காக வாங்குறது கூட வீட்டுக்காரரை கேட்க வேண்டியதா இருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம இதை வாங்கிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு வாங்கும்போது, நம்ம அதை கொண்டு வந்து வீட்டுல சேர்க்கும் போது நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா, ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர், ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், ஒரு டிக்னிட்டி, இதெல்லாம் ஃபீல் பண்ணாதாங்க புரியும். ஏன்னா இதை நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த சந்தோஷம் அந்த ஹாப்பினஸ் எனக்கு நல்லா புரியுது. ஸோ அதை நீங்களும் புரிஞ்சுக்கணும், நீங்களும் அந்த ஹாப்பினஸ் எடுக்கணுன்றதை நான் எதிர்பார்க்குறேன். சரிங்களா? நிறைய நேரங்கள்ல நம்ம வீட்டில் இருக்கிற அப்பாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கணவர்கள் அவங்க எல்லாருமே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, பணம் சார்ந்த பிஸ்னஸ் அவங்க பண்ணுவாங்க. எவ்வளவு சொன்னாலும் ஒய்ஃப் சொல்றதும் கேட்க மாட்டாங்க. ஒய்ஃப்க்கு ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டிங்க்ட் வரும், இது தப்பா தோணுதே, இது தப்பா படுதே, இது சரி வராதுன்னு சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. அப்படி சொன்னாலுமே திட்டு தான் விழுமே தவிர வேற பாராட்டுகள்லாம் கிடையாது. ஆனா அதெல்லாம் தாண்டி அந்த பிஸ்னஸ்ல அவங்க வேலை செஞ்சு அதுல கொஞ்சம் கஷ்டப்பட்டு பணம் நஷ்டப்பட்டு ரோட்ல நிற்கும் போது அப்பவும் கூட நிற்கிறது ஒய்ஃப் தாங்க. கூட இருந்து அப்பவும் சொல்லுவாங்க, நான் அப்பவே சொன்னேன் நீங்க கேட்டீங்களா, அதுக்கும் நம்ம திட்டு தான் வாங்குவோம். ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு மனைவியா ஒரு அம்மாவா ஒருத்தவங்க சஜஷன் சொல்ல வராங்கன்னா அத்தவங்க அவங்க கேட்குற மாதிரி நம்ம நடந்துக்கணும், அவங்க கேட்க வைக்கணும். என் கணவர் கேட்கல, என் பையன் கேட்கலன்னு இல்லாம அவங்க எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கத்துக்கணுங்க. எப்படி நம்ம கன்வே பண்ணணும் ஒரு விஷயத்த அப்படிங்கிறதையும் நம்ம கத்துக்கணும். நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சுயமா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஒரு டெஸ்டினேஷன் கிடையாதுங்க, அது ஒரு ஜேர்னி தான். நம்ம ஒரு ஃபவுண்டேஷன் தான் லே பண்றோம். இப்போ ஒரு அம்மா வீட்டில் வந்து ஒரு கட்டி காக்குறாங்க வீட்டை, நல்ல வேலைகள் செய்கிறாங்கன்னா அந்த பொண்ணு அவங்கள பார்த்து அவ கற்றுப்பா, அவ அவ பொண்ணுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அவங்க அந்த மாதிரி சந்ததி சந்ததியாக நம்ம கற்றுக்கலாம், எப்படி வாழணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ financial freedom அப்படிங்கிறது வந்து it is like ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு வரவு செலவுகளை பார்த்துக்கிட்டு எப்படி வாழணும், எதுக்கான செலவு பண்ணணும், தேவையான செலவு என்ன, தேவையற்ற செலவு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பணத்தையும் சேர்த்து வச்சு சேர்த்து வச்ச பணத்தில் நமக்கு தேவையான விஷயங்களை வாங்கிக்கிட்டு ஒரு அருமையான வாழ்க்கையை நம்ம கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு பேர் தாங்க financial freedom.
English இந்த வார்த்தையை கேட்டோன்னே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் வருங்க. வெறும் ஒரு மொழியா இருந்தாலும் இன்னைக்கு பல பேர் வாழ்க்கைக்கும் பல துறையில சாதிக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஒரு அத்தியாவசியமா இருக்கு. அப்படிப்பட்ட ஆங்கிலத்தையும் பேச்சு திறமையும் நம்ம கத்துக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுவோம்? நான் யார்கிட்டவா பேசி பழகுவேன், எங்க போய் கத்துப்பேன், அப்புறம் பேச்சு துணைக்கு யார் இருப்பா அப்படின்னு கேட்போம். சரிதானங்க? அந்த குறைய தீர்க்க தான் நாங்க இருக்கோம் ஜோ ஸ்கில்ஸ். மக்களுக்காக மக்களால உருவாக்கப்பட்ட ஆப் தான் இது. இது மூலம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, லைவா இந்த ஆங்கில கோர்ஸை கத்துக்கிற மற்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களோட நீங்க எப்ப வேணா ஆங்கிலத்தை பேசி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்க, அதுவும் லைவா. இது மூலமா நீங்க உங்களுக்கான புதிய நண்பர்களையும் புதிய புதிய மக்களையும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அது மட்டும்தானா அப்படின்னா கிடையாதுங்க. இங்க கோர்ஸு, ஆன்லைன் டெஸ்ட்டு, குவிஸ் அப்படின்னு டெய்லி வொக்காபுலரி, டெய்லி குவிஸ்ன்னு உங்க ஆங்கிலத்தை மொத்தமா ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்றீங்க, ஆரம்பிங்க ஃப்ரீ ட்ரையலை.